அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்க நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சு அஞ்சு நாளைக்குள்ளே நான் என்னென்ன செய்ய சொல்கிறேன்னு பாருங்கள். அதை வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து எந்த குறையும் இல்லாமல் என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சு மூணு நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா பேயர் கம்பெனியில் வரக்கூடிய அலைட்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ காப்பர், கிறிஸ்டல் கம்பெனியில் வரக்கூடிய ப்ளூ காப்பரு, இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் பண்ணி நம்ம ட்ரென்ச்சிங் பண்ணாங்கன்னா இந்த வந்து தண்டு நோய் வந்து வராது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தண்டு நோய் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அலைட் வந்து ஃபாஸ்டில் எயிட்டி பர்சன்டேஜ் வெட்டபிள் பவுட்ரு, இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு மூணு கிராமு. அதே வந்து பார்த்திங்கன்னா copper oxychloride fifty percentage wettable powder, இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு மூணு கிராமு. இது ரெண்டும் காம்பினேஷன் பண்ணி நாம் வந்து ட்ரென்ச்சிங் பண்ணாங்கன்னா அந்த தண்டு நோய் வந்து வரவே வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாளைக்குள்ளே வந்து நாம் பார்த்திங்கன்னா வேலம் பிரைம் சொல்லிட்டு பேயர் கம்பெனியில் வரக்கூடிய ஃப்ளோபைரம் முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் எஸ்சி ஃபார்முலேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் வரக்கூடிய நெமட்டோட்ஸ் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலம் பிரைம் இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் இருந்தால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் கொடுத்தாங்கன்னா போதும். நாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரென்ச்சிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் கொடுத்தாங்கன்னா போதும், ஒரு ஏக்கராவுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல். அடுத்த வீடியோவில் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு நான் சொல்லிவிட்டு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.